தேசிய முற்போக்கு தொழிற்சங்க பேரவையின் ஆலோசனை கூட்டம் சென்னை கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக தலைமை கழகத்தில் நடைபெற்றது.
தேசிய முற்போக்கு தொழிற்சங்க பேரவையின் தலைவரும் தேமுதிக தலைவருமான கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் ஆலோசனைப்படி தொழிற்சங்க வளர்ச்சி குறித்த ஆலோசனை கூட்டம் தேமுதிக தலைமை கழகத்தில் நடைபெற்றது. தொழிற்சங்க பேரவை செயலாளர் காளிராஜன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் தொழிற்சங்க பேரவை பொருளாளர் முஜிபுர் ரகுமான், பேரவை துணைத் தலைவர் விஜய் வெங்கடேஷ், பேரவை துணை செயலாளர் வேணுராம், போக்குவரத்து பிரிவு துணை செயலாளர் முத்து ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளர்களாக கழக பொருளாளர் ஏ ஆர் இளங்கோவன், தலைமை நிலைய செயலாளர் பார்த்தசாரதி ஆகியோர் ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இதில் பல்வேறு முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக தொழிலாளர்களின் அவல நிலை குறித்தும் பதிமூன்றாவது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையை உடனே துவங்க வேண்டும் என முதலில் குரல் கொடுத்த கேப்டன் அவர்களுக்கு போக்குவரத்து கழக தொழிலாளர்கள் சார்பில் நன்றியை தெரிவித்து முதல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் பதிமூன்றாவது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையை உடனே துவங்க வலியுறுத்தி பேரணி மற்றும் பொதுக்கூட்டங்கள் நடத்துவது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. டிசம்பர் ஆறாம் தேதி காலை பத்து மணிக்கு நெல்லையிலும், மாலை நான்கு மணிக்கு மதுரையிலும், ஏழாம் தேதி காலை பத்து மணிக்கு கும்பகோணத்திலும், மாலை நான்கு மணிக்கு விழுப்புரத்திலும், பத்தாம் தேதி காலை பத்து மணிக்கு கோவையிலும், மாலை நான்கு மணிக்கு சேலத்திலும், பனிரெண்டாம் தேதி மாலை மூன்று மணிக்கு சென்னையிலும், இருபத்தி ஒன்பதாம் தேதி திருச்சியிலும் பேரணி மற்றும் பொதுக்கூட்டங்கள் நடத்துவது என முடிவு செய்யப்பட்டது. அரசு போக்குவரத்து கழகங்களில் செயல்படும் அனைத்து தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் நடைபெறும் இக்கூட்டங்களிலும் போராட்டங்களிலும் அரசு போக்குவரத்து தொழிலாளர்களை பாதுகாக்கும் விதத்தில் தேசிய முற்போக்கு தொழிற்சங்க பேரவையின் சார்பில் அனைத்து தொழிலாளர்களும் கலந்து கொண்டு போராட்டத்தை தீவிரப்படுத்துவது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மூன்றாவது தீர்மானமாக அரசு போக்குவரத்து கழக தொழிலாளர்களின் அடிப்படை வசதியான பணி சுமை, பாதுகாப்பு, ஓய்வறை, உணவகம், பராமரிப்பு, மருத்துவம் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை தொழிலாளர்களுக்கு செய்து கொடுப்பது அரசின் கடமை. ஆனால் இதை பற்றி கவலைப்படாத நிர்வாகம் தொழிலாளர் துறை, தொழிற்சாலை துறை ஆகியவை தொழிலாளர்களின் நலனுக்காக செயல்படுகிறதா என்பது தொழிலாளர்களுக்கே தெரியாத நிலை உள்ளதாக கூட்டத்தில் புகார் தெரிவிக்கப்பட்டது. மேலும் அலட்சிய போக்குடன் செயல்படும் இந்த துறைகளின் செயல்பாட்டுக்கு கூட்டத்தில் வன்மையாக கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. நான்காவது தீர்மானமாக அரசு போக்குவரத்து கழகத்தில் ஆளும் கட்சி தொழிற்சங்க நிர்வாகிகள் பணிமனை மேலாளர்கள் போல மற்ற தொழிற்சங்க தொழிலாளர்களை அடிமைகளை போன்று பணி செய்ய உத்தரவிடுவதையும் அதற்கு துணை போகும் போக்குவரத்து அதிகாரிகளுக்கும் கூட்டத்தில் வன்மையாக கண்டனம் தெரிவிக்கப்பட்டது.